ஒரு நகரம். அது பொன்னாலானது என்று கூறப்படுகிறது. கடல் அதன் எல்லையை நெருங்கும் வரை அது வாழ்ந்தது. ஆனால் இன்று அதன் ஒளி மட்டும்தான் கடலுக்கடியில் ஓங்குகிறது. இதுவே துவாரகா. mahabaradham த்தில் வர்ணிக்கப்படும் துவாரகா, பகவான் கிருஷ்ணரின் பேரரசு. செல்வமும் சமாதானமும் நிரம்பிய அந்த நகரம் யாதவர்கள் வாழ்ந்த நாகரிகத்தின் உச்சக்கட்டம். கோபுரங்கள் மேகங்களை தாண்டிய நேரம் அது. மதுரையை விட்டு விலகிச் சென்ற கிருஷ்ணர் தானே கட்டிய நகரமாக துவாரகாவை உருவாக்கினார். அரசியல், பாதுகாப்பு மற்றும் யாதவர்களின் எதிர்கால வாழ்விற்கு இது ஓர் உத்தம தீர்வாக அமைந்தது. துவாரகை அல்லது துவாரகா என்பது இந்தியாவின் குசராத்து மாநிலத்தின் தேவபூமி துவாரகை மாவட்டத்தில் அரபுக்கடற் கரையில் அமைந்த பண்டைய நகரமாகும். யதுகுல அரசர்கள் ஆண்ட ஆனர்த்த நாட்டின் தலைநகரான துவாரகையை கிருட்டிணன் புதிதாக அமைத்ததாக நம்பப்படுகின்றது. முக்தி தரும் ஏழு நகரங்களில் துவாரகை நகரம் ஒன்றாக உள்ளது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருத்துவாரகை இங்கு அமைந்துள்ளது குறிக்கத்தக்கது. ஆதிசங்கரர் நிறுவிய நான்கு பீடங்களில் ஒன்றான துவாரகை மடம் இங்கு அமைந்துள்ளது. மேலும் துவாரகை சிந்துவெளி நாகரீக தொல்லியல் களங்களில் ஒன்றாக உள்ளது. துவாரகாதீசர் கோயில் என்பது நூற்று எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள தேவபூமி துவாரகை மாவட்டத்தில் அமைந்த இத்தலம் பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், ஆண்டாள் ஆகிய ஐந்து ஆழ்வார்களால் பாக்களால் பாடல் பெற்றதாகும். இந்த தலம் குஜராத் மாநிலத்தின் சௌராஷ்டிரா கடலோரம் துவாரகை நகரில் அமைந்துள்ள ஓகா துறைமுகத்திற்கு அருகில் ஓடக்கூடிய கோமதி என்னும் புண்ணிய நதிக்கரையில் அமைந்துள்ளது. துவாரகை மடம் அல்லது துவாரகை பீடம் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் இன்றைய தேவபூமி துவாரகை மாவட்டத்தின் கடற்கரை நகரான துவாரகையில் ஆதிசங்கரரால் எட்டாம் நூற்றாண்டில் துவக்கப்பட்ட அத்வைத மடமாகும். சாம வேதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இம்மடத்தை காளி மடம் என்றும் அழைப்பர். இம்மடத்தின் முதல் மடாதிபதியாக இருந்தவர் ஆதிசங்கரரின் நான்கு சீடர்களில் ஒருவரான அஸ்தாமலகர் ஆவார். பேட் துவாரகை கட்சு வளைகுடாவில் உள்ள சிறு தீவு ஆகும். இதனைத் தீவு துவாரகை என்றும் பேட் துவாரகை என்றும் அழைக்கின்றனர். துவாரகை நகரிலிருந்து முப்பத்திரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓகா கடற்கரை வரை பேருந்தில் சென்று பின் அங்கிருந்து விசைப்படகு மூலம் பேட் துவாரகை தீவு பகுதியை அடையலாம்.
இங்கு கிருஷ்ணர் சங்கு சக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இங்கு எழுந்தருளி இருக்கும் கிருஷ்ணரை துவாரகாநாத்ஜி என்று அழைக்கின்றனர். இதை கிருஷ்ணனின் திருமாளிகையாகவும் சொல்கின்றனர். இங்கு தினந்தோறும் கண்ணனுக்கு குழந்தை போலவும் பிறகு அரசனைப் போலவும் அலங்காரங்கள் நடைபெறும். இங்கு ருக்மணி தேவிதான் உற்சவர். இங்கு கிருஷ்ணன், ஜாம்பவதி, லட்சுமி, நாராயணன் என மொத்தம் ஐந்து கோவில்களும் சங்க தீர்த்தம் எனும் மிக புகழ்பெற்ற தீர்த்தமும் உண்டு. பேட் துவாரகை தீவு சிந்துவெளி நாகரீகத்தின் தொல்லியல் களங்களில் ஒன்றாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது களில் பேட் துவாரகையில் அகழாய்வு செய்தபோது பிந்தைய ஹரப்பா காலத்து மட்பாண்டங்கள் கிடைக்கப்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் அகழாய்வு செய்தபோது பொன்னேரத்து முன்னூறு ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஐநூற்று எண்பது மீட்டர் நீளம் கொண்ட சுவர் கடலில் அமைந்திருப்பது கண்டெடுக்கப்பட்டது. மேலும் அரப்பன் சங்கு முத்திரைகள், எழுத்துக்கள் பொறித்த குடுவை, செப்புக் கலைஞரின் அச்சு, செப்பு மீன் கொக்கி, கப்பல்களில் அழிந்த பாகங்கள், கல் நகூரம் கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்விடத்தில் புதிய கோயில்கள் பொ யு பதினெட்டாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. பொன்னால் கட்டப்பட்ட வீதிகள், மணிமகுடம் போன்ற கோபுரங்கள், கடற்கரை முழுவதும் வழிபாட்டு மையங்கள். துவாரகா பூமியில் கடவுள் வாழ்ந்த நகரமென கூறப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் இந்தியாவின் நீர்மட்ட தத்துவக்குழு கடலுக்கடியில் ஆய்வு செய்யத் துவங்கியது. அங்கே அவர்கள் கண்டதெல்லாம் வரலாற்றை புரட்டி போட்டது. கடலின் அடியில் தெரிந்தது கட்டிட அமைப்புகள், கடற்கரை வீதிகள், கொங்கணத்தில் கப்பல்களுக்கு பயன்படுத்திய நங்கூரங்கள். இவை உண்மையான நகரத்தின் சான்றுகளா? புராணங்களில் கூறப்பட்ட நகர அமைப்புகள், நவதுவாரகா, மூன்று கோபுர வழிகள், நகரத்தின் ஏழு பகுதிகள், இவை அனைத்தும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட அமைப்புடன் ஒத்துப்போகிறது. துவாரகாவின் அழிவு இயற்கையா, நியதியா? தீவின் அடித்தளத்தில் ஏற்பட்ட நில அதிர்வு, கடலின் உயரம் மாறியது, அல்லது யாதவ வம்சத்தின் முடிவை குறிக்கும் தெய்வ தண்டனையா? மரணத்திற்கு பிறகு கிருஷ்ணரின் நகரம் கடலில் விழுந்தது. துவாரகாவின் இறுதிக் கணங்கள் ஒரு பேரழிவின் கவிதை. இன்றைய துவாரகா மறைவின் மேல் வாழும் நகரம். இன்றைய குஜராத் துவாரகா நகரம் பழைய துவாரகாவின் மேல் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இங்கு நாள்தோறும் பக்தர்களும் வரலாறு தேடுபவர்களும் வருகிறார்கள்.
துவாரகா, இது ஒரு நகரமா, நாகரீகமா அல்லது எச்சரிக்கை? நம்மால் கட்டிய உலகங்கள் நம்மால் அழிக்கப்படக்கூடியவை. ஆனால் கடல் மட்டும் எல்லாவற்றையும் உணர்ந்த சாட்சியாக நிற்கும். கடல் இதுவரை பேசவில்லை, ஆனால் அது ஏதோ ஒன்றை மறைத்து வைத்திருக்கிறது.
நம் புராணங்களில் குறிப்பிடப்படும் துவாரகா நகரம், பகவான் கிருஷ்ணர் வாழ்ந்ததாக நம்பப்படும் அந்த நகரம் ஒரு நாளில் முழுவதும் கடலுக்குள் விழுந்துவிட்டது எனக் கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது களில் குஜராத்தின் கடற்கரையில் தொல்லியலாளர்கள் கடலுக்கடியில் பழமையான கட்டிடங்களை கண்டுபிடித்தனர். சில ஆய்வுகள் அவை ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையவை என தெரிவித்தன. அது உண்மையான துவாரகா தானா, இல்ல ஒரு புராணக் கதையா? இதுவரை பதில் தெரியாத ஒரு மர்மம்தான் துவாரகா. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம கூ கூ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.